அருண், ஊட்டில இதுதான் சீசன். பெரிய பெரிய பணக்காரங்க எல்லாம் அங்கதான் வருவாங்க. நாமளும் அங்க போயிருவோம். சீசனுக்கு சீசன், சில்லறை சில்லறை. என்ன சொல்ற?
நீ சொல்ற ஐடியா நல்லதாண்டா இருக்கு. ஆனா வசதியான இடத்துக்கு போறப்போ நாம கூட கொஞ்சம் வசதியா போகணும் இல்லையா?
ஆமா, வசதியா தான் போகணும். வசதி வந்தாச்சு.
என்னது?
வாகனம் ரெடி. போனி பண்ணிடலாமா?
டேய், புது வண்டி மாதிரி இருக்குடா.
என்ன மாதிரியா? பிள்ளையாரப்பா, இன்னும் நம்பரே வாங்கல, புத்தம் புதுசு.
அருண், சாவிய வண்டியிலேயே விட்டுருக்காண்டா.
வண்டியிலேயே விட்டுட்டு போயிருக்கானா? அப்போ ரொம்ப ரொம்ப மடையம் போல இருக்கு.
கரெக்ட். இப்படி ஒரு புது வண்டி வாங்கினா குடும்பத்தோட திருப்பதிக்கு வந்து மொட்டை அடிச்சு சாவிய சன்னிதானத்துல வைக்கிறதா ஒரு வேண்டுதல். அதனாலதான் சாவியை இங்க கொண்டாடல. நீ தப்பா நினைச்சுக்காத.
ஆமா பிள்ளையாரப்பா, நான் தான் இவரை இங்க கூட்டிட்டு வந்தேன். என்ன இருந்தாலும் முதல்ல ஒன்ன கும்பிட்டுட்டு தானே நான் எந்த காரியத்தையும் செய்யறது வழக்கம். அதனாலதான்.
டேய், இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண
என்னையா இது, தெருவுல போறவங்க வர்றவங்களா நம்மள ஒரு மாதிரியா பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. காரை தேடுறேன் காரை தேடுறேன்னு இப்படி பரதேசி மாதிரி தெரு தெருவா லோ லோ லோன்னு அலையிறமே.
கவலைப்படாத, அவசர போலீஸ் 100க்கு போன் பண்ணிருக்க. வந்த உடனே கார் கிடைச்சிரும், அதுலயே ஊர் போய் சேரலாம்.
அம்மா போலீஸ், அம்மா போலீஸ், அம்மா போலீஸ். எந்திரிங்க எந்திரிங்க, போலீஸ் வாங்க.
வாங்க சார் வாங்க. எங்க நிலைமைய பாத்தீங்களா? நாங்க எவ்வளவு பெரிய ஆளு, பிளாட்பாரத்தில் நிக்க வச்சுட்டானே பேமானி பையன். இங்க அரசாங்கம் நடக்குதா? இது என்ன நாடா காடா?
அதெல்லாம் பேசக்கூடாது, பாயிண்ட்டுக்கு வாங்க. ஆமா, வண்டி காணாம போச்சுன்னு போன் பண்ண நீங்க தானே?
ஆமாங்க, நாங்க தான் வண்டியை காணோம்னு எல்லா ஒரு ஸ்டேஷன்லயும் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், ஒண்ணும் நடக்கல. அதனாலதான் அவசர போலீஸுக்கு போன் பண்ணிட்டாரு இவரு.
பேர் சொல்லுங்க சீக்கிரம் சீக்கிரம்.
ரொம்ப அவசரப்படுறாருங்க.
அதுதாண்டி அவசர போலீஸ்.
பேரை சொல்லுங்க சீக்கிரம் சீக்கிரம்.
கண்ணாயிரம் கண்ணாயிரம்
உங்க பேரை கேட்கலங்க.
ஏன் பேரை கேக்குறாருங்க?
சொல்லேண்டி, தேஞ்சா போயிடும்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் சுந்தர சரண சுப்புலட்சுமிங்க.
ஒரு ஊருக்கு வைக்க வேண்டிய பேரை ஒரு ஆளுக்கு வச்சிருக்கீங்க.
இது பேர் இல்லைங்க, ஒரு பாட்டோட பல்லவி.
பல்லவியா? நான் கேட்டது வண்டியோட பேரை.
அதுதான் டெம்போ டிராக்ஸ் பஜாஜ்னு எழுதிக்கங்க.
Colour colour.
Ezhumalai, ஓடி போய் ஐயாவுக்கு கலர் வாங்கிட்டு வா.
ஐயோ, நான் வந்து வண்டியோட கலரை கேட்டேன்.
வண்டி கலரா?
இத பாருங்களேன், எங்க குடும்ப கலர் குழப்பமே கிடையாது.
மஞ்சள் மஞ்சள் மஞ்சளுங்க.
தெரியாம தான் கேட்கிறேன். உங்க வியாபாரமே மஞ்சள் தானா?
பச்சை பாசிப்பயிர் மண்டி.
பச்சையா? பாசி பயிர் மண்டியா?
மொத்த வியாபாரங்க.
கடைசி கேள்விக்கு மட்டும் கரெக்டா பதில் சொல்லிட்டீங்கன்னா உடனே உங்க வண்டி கிடைச்சிரும்.
ஐயோ, கேளுங்க கேளுங்க கேளுங்க.
வண்டி நம்பர்
கேளுங்க கேளுங்க. ஐயோ, அதுதானே தெரியாது.
என்னது தெரியாதா?
ஆமாங்க, நம்பர் வாங்குறதுக்குள்ள திருடிட்டு போயிட்டானே.
நம்பர் இல்லாம நான் எப்படிங்க கண்டுபிடிக்கிறது?
அது தெரிஞ்சாதான் நாங்க கண்டுபிடிச்சிருவோமே.
அதை செய்யுங்க. கண்டுபிடிச்சதும் எனக்கு ஒரு போன் பண்ணுங்க. எவனா இருந்தாலும்.
சைலன்ஸ். எல்லாரும் ஒரு தடவை நல்லா ஜோரா கைதட்டுங்க.
யோ, டாக்ஸி கூப்பிடுற மாதிரி டொக்கு டொக்குன்னு தட்டுறீங்களே, நல்லா கைதட்டுங்கய்யா. சைலன்ஸ். இந்த வேலை கர்ணன் தப்புனா மரணம். பாத்தீங்களா எப்படி ஏறுறான்னு? பாத்தீங்களா உதயசூரியன்? ஐயா காசு போடுங்க. அம்மா நீங்களாவது போடுங்கம்மா.
வீட்டுல இருந்து காசு எடுத்துட்டு வரலங்க.
பின்ன நானா எடுத்துட்டு வர முடியும்?
தட்டிக்கிட்டு இருந்த வரைக்கும் பாத்துக்கிட்டு இருந்தானுங்க, தட்டை எடுத்த உடனே ஓடிட்டானுங்க.
அதுதான் தமிழ்நாடு. 100 ரூபா கட்டு. 100 ரூபா கட்ட தவற விட்டுட்டீங்களே.
தவற விடல, தரந்துட்டேன். உன் பேர் என்ன?
லல்லு பாய், என் பியாரி ஜிகினா பாய்.
நமஸ்தே ஜி.
அங்கே விளையாட்டாட்டிச்சே அது என் தங்கோச்சி சந்தி பாய்.
ஆக மொத்தம் 3 பாய். உன் தங்கச்சி நல்லாவே இருக்கா?
நல்லாவே இருக்காவா? யோ, நீ எதுக்காக 100 ரூபா நோட்டு போட்டேன்னு இப்பதான் புரியுது. சைத்தான் கி பச்சா ஜாவ் ஜொல்லு.
லல்லு, உன் கூட பெரிய லொல்லு. தப்பா எடுத்துக்கிறாத, நீ என் சகோதர மாதிரி. உங்க அப்பா எங்க அப்பா மாதிரி, உங்க அம்மா எங்க அம்மா மாதிரி, உன் தங்கச்சி என் தங்கச்சி மாதிரி, உன் முண்டாட்டி உன் முண்டாட்டி தான் சொல்ல வந்தையா.
ஏ பதறிட்டேன். இப்ப எதுக்காக வந்த?
நான் வந்த விஷயமே வேற. அங்க பார்,
தான் வான்.
அவர் யாருங்க? ராஜா மாதிரியே இருக்காரு.
ராஜாவே தான் எங்க இளைய ராஜா.
நீங்க யாரு? பழைய ராஜாவா?
அவருடைய சேவகன்.
கேவலம் வெறும் கைத்தடியா? தள்ளியா? நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
யோ, அவர்கிட்ட போகாத, அவர் மனநிலை சரியில்லை.
ஏன் பைத்தியமா? சட்டையெல்லாம் கிழிச்சிக்காம இருக்காரு.
எங்க நாட்டுல கல்யாணம் பண்ணிக்கிட்டா தான் முடி சூட்டிக்கிற முடியும். இவரோ கல்யாணம் வேணாங்கிறாரு. எங்க ராஜா குராணிக்கு இதே கவலையா போச்சு.
ராஜா விட்டு புள்ளைங்கிறீங்க, பாவம். மனசை மாத்த ஏதாவது முயற்சி பண்ண கூடாதுங்களா?
தேவையே இல்லை. ஏன்னா இங்க வந்ததும் முத முதலா உன் தங்கச்சிய பார்த்து முத்து முத்தா சிரிச்சிட்டாரு. உன் தங்கச்சி அவர் மனசுக்குள்ள நுழைஞ்சிட்டா, வீட்டுக்குள்ளேயும் நுழைஞ்சிட்டா விஷயம் முடிஞ்சிரும்.
யோ கைத்தடி, என்ன விஷயம் முடிஞ்சிருங்கிற? அப்படியே குத்துன தலை வயிற்றுக்குள்ள போயிரும். அப்புறம் ஊறுகாய் ஜாடி மாதிரி ஆயிருவ.
அவசரப்படாத, அவசரப்படாதய்யா. அவர் மனசு மாத்த உன் தங்கச்சி உதவி தேவை.
சரி, என் தங்கச்சி என்ன பண்ணணும்?
வேற ஒண்ணும் இல்ல, ராத்திரிக்கு எங்க மாளிகைக்கு வந்து அவரோட ஒன்னடி மண்ணடியா பழகி சாமியாரா இருக்கிறங்க ராஜா மனச மாத்தணும். பொண்ணுன்னா பூ மாறிங்கிறத அவருக்கு புரிய வைக்கணும்.
புரிய வச்சுட்டா?
இன்னொரு கட்டு,
சரி, கட்ட வாங்கிக்கிறேன். வெட்டுல எதுவும் நடக்காத.
அதுக்கு நான் கேரண்டி. வச்சு குடும்பத்தோட கொத்தா அள்ளிட்டு வந்திருக்கேன், போய் கொளுத்து.
நீ பாத்துக்கின்னு இருக்கண்ணா, பாப்பாவை பார்சல் பண்ணிடுறேன்.
யோ பிரிய ஏயா, தாவணி சுத்தி டென்ட் அடிச்சிட்டு என்ன குடுத்தமா நடத்துறீங்க?
யோ, என்ன நடந்து போச்சு?
என்ன நடந்து போச்சா? எப்படி உங்களுக்கு வழக்கங்கள் பழக்கங்கள் இருக்கோ அதே மாதிரி எங்க ஜாதியிலையும் வழக்கங்கள் பழக்கங்கள் இருக்கு.
என்ன?
எங்க ஜாதியில ஒரு பொண்ணை ஒரு ஆம்பளை கட்டி புடிச்சிட்டான்னா உடனே கல்யாணம் கட்டி ஆகணும்.
ஆமாங்க.
இப்ப நீ என்னங்கிற?
இழிஞ்சது. ஆரம்பத்துல இருந்து சொல்றதா இருந்தா உங்க ரெண்டு பேத்துக்கும் குழந்தையே பிறந்துரும்.
உன் தங்கச்சியை நான் கட்டிக்கணும், அவ்வளவுதானே?
பின்ன என்ன என் சம்சாரத்தையா?
இத பாரு, நாளைக்கு இதே இடத்துல சாந்திக்கும் எனக்கும் நிச்சயதார்த்தம் நடக்கும், சரிதானே? போதுமா?
ஆஹா, இப்பதான் நீங்க ராஜா. சின்ன பிள்ளைலாம் ஒரு தடவை கைதட்டுங்க.
அட, உன் புத்தி போகுதா ராஜா? என்ன இதுங்க கிட்ட இந்த முடிவுக்கு வந்துட்டீங்க?
குஸ்ஸா.
நம்ம முறைய சொல்லிருவோம்.
என்ன முறை?
யோ, எங்க நாட்டு வழக்கப்படி பொண்ண தனியா வர சொல்லித்தான் நிச்சயதார்த்தம் பண்ணுவோம்.
அப்படின்னா இந்த நிச்சயதார்த்தம் வேணாம். தங்கச்சி ஆ வா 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 வா.
ஏன் அபசகன மாதிரி? அதனாலதான் உங்களையும் வர சொல்லியிருக்கு. நீங்க போடுங்க. என்ன மாடியில ஹெலிகாப்டர் சத்தம் கேக்குது? பெரிய ராஜா வந்துட்டாரு, பெரிய ராஜா வந்துட்டாரு.
ஐயய்ய, என்னய்யா பெரிய ராஜான்னு சொன்ன சின்ன பிள்ளை மாதிரி கரும்பு தூக்கிட்டு அலைகிறாரு. உங்க வீட்டுல இன்னைக்கு தான் பொங்கலா?
அது இல்லையா, 400 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க எல்லாம் மொனாலிசா தீவுக்கு கரும்பு வெட்ட போனாங்க. அப்புறம் அங்கேயே ராஜாவாயிட்டாங்க. அதனால பழச மறக்காம கரும்பையே செங்கோலாக்கிட்டாரு.
நல்ல வேளை ஆலமரம் வெட்ட போகல, இல்லைன்னா அப்பனும் மகனும் அதே பார்த்துக்கிட்டு அங்கேயே நிப்பானுங்க.
சும்மா இருயா, தள்ளியா.
गुस्सा गुस्सा गुस्सा।
யோ எந்திரியா.
ஏன் ஆணி இருக்கா?
அது இல்லையா, எங்க ராஜாவுக்கு முன்னாடி உட்கார கூடாது. உட்கார்ந்தா கோவம் வந்து செனமாடு மாதிரியே உதையா உதையன்னு உதைச்சிருவாரு.
தோஷம் கால்ல இருக்க போல இருக்கு.
புஸ்குஸ்கா.
<laughs> बाम्बिनो बिसरे my son बिडायो मसरियो मातृभूत।
பிச பிசா.
என்னய்யா வந்ததும் வராததுமா இளையராஜா அப்படி திட்டுறாரு?
திட்டலையா, மகனை வாழ்த்துறாரு.
ஓ, அவர் பாஷையில அது வாழ்த்துறதா?
कौन से बारिया कुदरत का कुमायून।
इसकी सासो बुसा घुमायूं।
हुमायून बाम्बिनो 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 गुस्सा।
கும்மாங்குத்துத்தா என்னய்யா சொல்றாரு?
அது இல்லையா, பெரிய ராஜா இங்க என்ன நடக்குன்னு கேட்டாரு. சின்ன ராஜா இங்க நிச்சயதார்த்தம் நடக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஓ, இந்த குத்துல நம்ம விஷயம் வந்துருச்சா? குத்தட்டும் குத்தட்டும்.
सलाफत फितरे
कौन सा सालाफा बीतरे?
யார கேட்டு நடக்குது இது பெருசு, யார கேட்கணும் இது சிறுசு.
போயா, ஒரே குழப்பமா இருக்கு.
इसके बारा शांति बलाला।
பாலாலாவா? சாந்தி முகூர்த்தத்துக்கு பால் இருக்கான்னு கேக்குறாரா?
அது இல்லையா, இந்த சாந்தியத்தான் நான் கெட்டிக்கிற போறேன்னு சொல்றாரு.
சொல்லிட்டாரா?
शांति किससे लवो गुफ।
ஒரு காலம் நடக்காதுங்கிறாரு.
அப்படியா சொல்றான் கரடி தலையன். ஐயோ, சிக்கல் ஆரம்பிச்சுட்டானே.
சொய் சொய்.
गुस्सा।
ஏயா, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், கஷ்டம் உஷாவுக்கெல்லாம் அர்த்தம் சொல்ற, அந்த குசாவுக்கு மட்டும் சொல்லவே மாட்டேங்கிறிய. இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா?
யோ, அது சொல்லக்கூடாதியா.
அப்படின்னா இதைய மறைக்கிறீங்க.
சந்தேகமே இல்ல.
யோ, பொம்பளை வச்சுக்கிட்டு சொல்லக்கூடாதியா, அது அசிங்கமான கெட்ட வார்த்தை.
கெட்ட வார்த்தை ராஜா போல இருக்கு.
ಬಿಸಾರೆ ತೊಂದ್ರಿಯ ಮಾತ್ರಬು ತೋತ್ರತು ಶಾಂತಿಕೆ ಲವ್ವೋ ತಾತ್ವಿಕ ತಾಕ್ರಿಯ ಗುಲ್ಲ ಪಾಕ್ರಿಯ ಗೋದ್ಮಿಯ ಮಜಾಕ ಗುಮ್ಮ ಜುಮ್ಮ
தச தச.
ಗುಸ್ಸಾ.
புடிங்கயா, உருண்டையா இருக்க ராணியை புடிங்கயா.
சாந்திய மறந்துருங்கிறாரு.
சாந்திகா பலாலா
முடியாதுங்கிறாரு.
புஷ்கா.
அப்படின்னா நாட்டை மறந்துடணும், வீட்டை மறந்துடணும், அப்பா அம்மாவை மறந்துடணும், மகுடத்தை திறந்துடணும், பரம்பரை சொத்துல உன் வாரிசுக்கும் அடுத்த வாரிசுக்கும் அடுத்த வாரிசுக்கும் பங்கே இல்லைன்னு சொல்றாரு.
வாரிசு குழப்பம் இங்கேயும் வந்துருச்சா? யோ, நான் தெரியாம தான் கேக்குறேன், நமக்குள்ள பேசிக்குவோம். அந்த ஆள் ஒரு முழம் பேசுனா நீ ஒரு வார்த்தை சொல்ற, அந்த ஆள் ஒரு வார்த்தை சொன்னா நீ ஒரு முழம் பேசுற. ஏயா, நாங்க தான் கம்பி மேல நடக்கிறோம், நீ காத்து மேலே நடப்பா போல இருக்க.
அது எங்க பாஷையா?
பலாலா
குஸ்ஸா.
அது என்ன நடு நடுவே கெட்ட ஜாதி ராஜாவா இருப்பான் போல இருக்க.
சும்மாரியா?
கியா சாத் கியா கியா காசு கயா கயா சாந்தி லவ் you.
Shanti K கிஸ்கே லவ்வோ குஃப்
தஸ் புஸ் சியா சியா மியா மியா.
குச குசா.
இளையராஜா எனக்கு ராஜ்யம் வேண்டாம், சாந்தி தான் வேணும்னு சொல்றாரு. அதுக்கு பெரிய ராஜா இதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்னு சொல்றாரு. அதுக்கு ராணி புள்ள பாசத்துல உருகிட்டாங்க.
ராணி என்னதான் உருகுனாலும் உடம்பு இளைக்காது, இதே நிலைதான்.
இளையராஜா,
சாந்தி,
ஹை குஸ்ஸா கூத் புத்திரே குஸ்ஸா. நே கோரே.
நான் போறேன்னு சொல்றாரு.
நே ரோசே.
நான் ரோசமானவேன்னு சொல்றாரு.
நே மாண்ட்ரே.
நான் மானம் போனா அப்பவே உயிரை விட்டுருன்னு சொல்றாரு.
கவரிமான் பரம்பரை போல இருக்கு.
குஸ்ஸா குஸ்ஸா குஸ்ஸா.
இளவரியா
பாம்பினோ பாம்பினோ பாம்பினோ.
இப்படி ஒரு மோசமான அன்றவேற நான் பார்த்ததே இல்ல.
இளையராஜா, எனக்காக உங்க சாம்ராஜ்யத்தையே இழந்துட்டீங்களே.
ஏய், இந்த சாம்ராஜ்யம் போனா என்ன? நீ என் பக்கத்துல இருந்தா போதும். இந்த மாதிரி எத்தனையோ சாம்ராஜ்யத்தை உருவாக்குவான் இந்த இளையராஜா.
உருவாக்குவீங்களோ கருவாக்குவீங்களோ, நிச்சயதார்த்தம் என்ன ஆச்சு?
ஷூர், இத பாருங்க, இது பெரிய ராஜாவோட மாளிகை. எனக்கும் அவருக்கும் உறவு அத்து போச்சு. அதனால நிச்சயதார்த்தம் இங்க நடக்காது. டிசம்பர் 31ஆம் தேதி சாந்தி இந்த அட்ரஸ்க்கு அனுப்பி வைங்க, அங்கதான் நிச்சயதார்த்தம்.
அவ என்ன பார்சலா? அதுக்கெல்லாம் நாங்க வர வேண்டாமா?
ஷூர். புர்ரா புர்.
என்னடா மாடு ஓட்டுறீங்க? என்னடா சொல்லிட்டு போறாரு?
யோ, அடுத்த தடவை எங்க நாட்டு வழக்கப்படி உன் தங்கச்சி தனியா வந்தா தான் நிச்சயதார்த்தம் சொல்லிட்டு போறாரு.
நாங்க இல்லாத நிச்சயதார்த்தமா? அப்படி ஒரு நிச்சயதார்த்தமே வேண்டாம்.
பையா, என் மனசு அவர்கிட்ட பறி கொடுத்துட்டேன்.
தங்கச்சி, சுத்தம்.
நீங்க சம்மதிக்கிறீங்களோ இல்லையோ, அவர் சொன்ன தேதியில சொன்ன இடத்துல நான் போய் நிப்பேன்.
பாத்தியா உன் தங்கச்சி சொன்னத?
குஸ்ஸா.
உங்க அப்பா ஏழுமலையானுக்கு வேண்டுனாலும் வேண்டுனாரு, இப்படி காடா மண்டி போச்சு. போற போக்க பார்த்தா தலையில காக்கா குருவி எல்லாம் கூடு கட்டிடும் போல இருக்கே. ஐயோ,
ஏண்டி சுப்புலட்சுமி, என்ன சூ சூன்னுகிட்டு இருக்கிற?
காக்கா குருவி விரட்டுறேன்.
ஸ்ரீவள்ளி நாடகத்துல வள்ளி வேஷம் போட்டியா?
கிண்டலா?
பாவம், பணக்கார வீட்டு பொண்ணு, பரதேசியா அலையிற. உன்னை பார்த்தா கார்பரேஷன்ல கொசு மருந்து அடிக்கிறவ மாதிரியே எனக்கு தெரியுதுடி.
உங்களுக்கு கழுத்து நீட்டினதுக்கு கொசுதான் அடிக்க முடியும், யானையை அடிக்க முடியும். நீங்க பேச மாட்டீங்க.
இவங்கதான், இவங்களே தான். ஓடி வா, ஓடி வா, கண்டுபிடிச்சேன். ஆடாதீங்க, அசையாதீங்க, வா.
என்ன இது ஆடாதீங்க அசையாதீங்கன்னுட்டு? நீங்க யாரு? உங்களுக்கு என்ன வேணும்?
எங்களுக்கு நீங்க தாங்க வேணும்.
நாங்க வேணுமா? எதுக்கு என்ன?
நாங்க முடி வளர்ற தைலம் தயாரிக்கிற கேசவர்தனி கம்மல்ல இருந்து வர்றோமுங்க.
முடி வளர்க்கிற கம்பெனில இருந்து வர்றீங்களா? பாருங்க, மூஞ்சியில இருந்து முட்டிக்கால் வரைக்கும் முடி வளர்ந்துருச்சு. இனிமே எங்க வளரணும்ன்ற?
ஐயா, அம்மா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. தம்பிங்களா, நீங்களும் தான்ப்பா. எங்க கம்பெனி தைலத்தை தடவுறதாலதான் சாருக்கு கூந்தல் இவ்வளவு நீளம் வளர்ந்துருக்குன்னு ஒரு விளம்பரம் கொடுத்தீங்கன்னா, தைலத்தால தாடியே இவ்வளவு நீளம் வளருதே, கூந்தல் எம்பிட்டு வளரும்னு பொம்பளைங்க எல்லாம் எங்க தைலத்தை வாங்குவாங்க, வியாபாரம் பெருகும்.
தாடி. ஐயோ,
சும்மா நீங்க ஒண்ணும் செய்ய வேணாம். ரூபா கேஷ் 5000 தரேன்.
5000மா?
ரொக்கம்.
என்னங்க, விளம்பரத்துக்கு விளம்பரம் ஆச்சு, பணத்துக்கு பணம் ஆச்சு. நீங்க எடுங்க எடுங்க எடுங்க.
நிறுத்து. இப்ப எனக்கு ஒண்ணு தெரிஞ்சு ஆகணும்.
என்ன?
உனக்கு நான் புருஷனா, நீ எனக்கு புருஷனா?
நீங்க தான் புருஷன்.
அதான் கேட்டேன். எடியா இதை இல்லை.
யோ யோ,
என்னது மாலை?
நான் தாயா போட்டேன்.
யார் நீ?
நான் தாயா உன் பொண்டாட்டி, நீ தாயா என் புருஷன்.
என்னையே எனக்கு நீ இன்ட்ரோடியூஸ் பண்றியா?
வாயா வாயா, அட வாயா அண்ணா,
நான் வரமாட்டேன். ஐயா ஐயா, விடு விடு, நான் வரமாட்டேன்.
வாயா, சும்மா வாயா, வாயா வாயா, சும்மா வாயா.
விட்றே கொண்டச்சி.
இதாயா நான் தங்கி இருக்கிற இடம். எங்க தலைவர்கிட்ட கூட்டிட்டு போறேன். வாயா வாயா. ஹொய்லா ஹொய் ஹொய்லா ஹொய் ஹொய்லா ஹொய்.
கொயிலா கொய்யா? அது என்ன கொயிலா கொய்? என்னது குகை தானா முடியிருச்சு? ஐயோ, தப்பிக்க முடியாது போல் இருக்கே. கண்ணு மட்டும் நம்மள பாக்குது. ஐயோ, நீங்க எப்பப்பா இங்க வந்தீங்க?
எங்களை அப்பவே கொண்டு வந்து கட்டி போட்டாங்க.
அப்பவே கொண்டாந்து கட்டி போட்டாங்களா?
அவரு எங்க தலைவர் மிசா மிசா.
சலாபா சலாபா.
உங்க இனத்தை சேர்ந்த பெண்களை எல்லாம் இங்க அடிமையா வச்சிருக்கேன். அவங்க தலைவி இப்ப இங்க வருவா. உங்க 3 பேர்ல அவ யாருக்கு முத்தம் கொடுக்கிறாளோ அவங்க தான் இன்னைக்கு முதல் விருந்து.
ஐயோ, என் புள்ளையெல்லாம் இழைச்சு போச்சுடி.
அப்பா, ஆமா, என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
கச்சிச்சி கச்சிச்சி.
என்னடா கடிச்சது?
எங்க கடிச்சிச்சு?
இல்லப்பா, நம்ம வண்டி கச்சிச்சாங்க பாரு.
என்ன சொல்றான்?
அங்க பாருங்க, நம்ம வண்டி தாங்க, நம்ம வண்டி தாங்க.
நம்ம வண்டிதான், நம்ம வண்டிதான், நம்ம வண்டிதான்,
ஐயா, நம்ம வண்டிங்க. ஐ, நம்ம வண்டி, நம்ம வண்டி தாங்க, நம்ம வண்டியா தான்.
நம்ம வண்டிதான்.
பரதேசி போய் உள்ளேகளா, நம்ம வண்டிக்கு நம்பர் ஏது? அவன் ஒழுங்கா நம்பரை வாங்கி ஓட்டிட்டு வர்றான். நம்ம வண்டின்னு போய் சொல்லி உத வாங்காதீங்க, கம்முட்டுருங்க.
என்னங்க, நம்ம வண்டியில தான் அனுபவிக்க முடியல, அடுத்தவங்க வண்டியிலயாவது கொஞ்சம் அனுபவிப்போமே.
என்ன செய்ய சொல்ற?
இனிமே பஸ் வருங்கிற நம்பிக்கை இல்ல, என்னால நடக்கவும் முடியல. அவங்கள்ட்ட கொஞ்சம் கேட்டு அந்த வண்டியில போய் அடுத்த ஊர்ல இறங்கிக்குவோமே.
சரி சரி கேக்குறேன். ஏத்துறானா இறக்குறானான்னு போய் பாப்போம்.
போய் கேளுங்க.
இத காட்டி நான் நிறுத்துறேன், பின்னால வாங்க.
போங்க. நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
நிறுத்துப்பா.
அப்பா,
நிறுத்துங்க நிறுத்துங்க.
யோ, என்னையா புதுசா இருக்கு, வண்டி மறைச்சு பிச்சை கேக்குறீங்க?
இந்த மாதிரி பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதீங்க. நாங்களும் வாழ்ந்து கட்டவங்க தான். பஸ்ஸ தவற விட்டுட்டு இப்படி பரதவிக்கிறோம். எங்களை நீங்க போற வழியில ஏத்தி இறக்குங்க, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும்.
இதுவும் ஒரு விதத்துல பிச்சை தானே.
அட விடுப்பா, பாவமா இருக்கு, ஏத்தி இறக்கிடுவோம். ஏறுங்க
சரி பெரியவரே, சீக்கிரம் ஏறுங்க.
ஏறுங்கடா ஏறுங்கடா. உங்களுக்கு ஏத்துற ஏத்துற, ஏறுங்கடா.
பெரியவர, ஒண்ணு ஒண்ணா ஏத்து. போ,
தர்மம் தலை காக்கும்.
ஏறுங்க. ஏறிட்டீங்களா?
ஏறிட்டோம் ஏறிட்டோம், விடுங்க. தம்பி, ஒரு விஷயம் சொன்னா சிரிக்க மாட்டீங்களே.
ஆ
இல்ல சொல்லுங்க பெரியவரே.
இதே டெம்போ டிராக்ஸ் தான், இதே கலர் தான், ஆனா நம்பர் மாத்திரம் ஒண்ணு இல்ல. நம்பர் இல்லாம ஒரு புது காரை வாங்கிக்கிட்டு திருப்பதிக்கு போய் பூஜை பண்ணி எடுத்துட்டு வரலான்னு புறப்பட்டோம்.
ஆ,
என் பொண்டாட்டி சுப்பு இருக்காளே, என்னையா மலை மாதிரி உட்கார்ந்துருக்கா, இவதான் என் பொண்டாட்டி சுப்பு.
யாருங்க அது? சரி,
போற வழியில வினை தீர்த்த விநாயகர் இருக்கான், போய் கும்பிட்டுட்டு போனா நம்ம வினையெல்லாம் தீர்ந்துடும்னு கூட்டிட்டு போனான்.
என்னாச்சு?
அங்கதான் வினையே ஸ்டார்ட் ஆச்சு.
நாங்க கும்பிட்டுட்டு திரும்புறோம். அச்சுல வாத்தாப்புல உங்க மாதிரியே ரெண்டு பேரு என் வண்டிய கிளப்புறானுங்க.
கொஞ்சம் விட்டா அது நாங்க தானே சொல்லுவீங்க போல் இருக்கே.
அதானே, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்களே. ஏதோ பெரிய இடத்து பிள்ளைங்க போல இருக்கு, பாவ புண்ணியத்துக்கு ஏத்திக்கிட்டு போகுதுங்க. நீங்க பேசுறத பார்த்தா இங்கேயே இறக்கி விட்டு போயிடுவாங்க.
ஏன் பெரியவரே, உங்களுக்கு சங்கீதம் மேல ரொம்ப பிரியமோ?
அது ஏன் அப்படி கேக்குறீங்க?
இந்த பையில நாதஸ்வரம் தானே?
<laughs> நாதஸ்வரமா? இதுல பெரிய விவகாரமே அடங்கி இருக்கு.
என்ன
அவுக்குறேன் பாருங்க.
சத்தமே வராதா?
சத்தமா? இதுல வர்ற சத்தம் வேற எதுலயும் வராது.
என்னங்குது?
ஏயா, சின்ன பசங்களா இருக்கிறீங்க, இங்கிலீஷ் படமே பார்த்தது இல்லையா?
பாத்துருக்கோங்க.
அதுல இப்படி பட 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 படன்னு ஆடிக்கிட்டே சுடுறானுங்களே, மிஷின் கண்ணு, அதுதான் இது.
ஆமா,
இதை எதுக்கு வச்சிருக்கீங்க?
எதுக்கா? அந்த கபோதி பயலுக என் கார திருநான்களே, அவனுங்க என் கண்ணுல பட்டான்னா காக்கா சுடுற மாதிரி சுட்டு இதே டெம்போ டிராக்ஸ்ல எடுத்துக்கிட்டு போய் கீழ் திருப்பதியில புதைச்சிட்டு மேல் திருப்பதியில போய் வெங்கடாஜலபதி காதுலையும் போட்டுட்டு அப்புறமா வந்து இந்த தாடியை எடுக்கிறதா இருக்கேன்.
பரவாயில்லையே, சாமியார் கிட்ட கூட ஒரு வெஞ்சன்ஸ் கதை இருக்கே.
கதை மாத்திரம் இல்லையா, இது எப்படி வளர்ந்துருக்குன்னு பாரு. இந்த அளவுக்கு என் கதையும் பெருசு.
ஆமா ஆமா, நம்ம இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு, வண்டி நிறுத்த சொல்லுங்க.
போடியா பிரேக்க,
நிறுத்து.
போடுறேன் போடுறேன்,
நிறுத்தியா வண்டிய? நாங்க வர்றோம், ரொம்ப நன்றி தம்பிங்களா. நீங்க நல்லா இருக்கணும். உங்களை பார்த்தா பெரிய இடத்து பிள்ளைங்க மாதிரி தெரியுது. எனக்கு தெரிஞ்ச ரெண்டு புத்திமதிகளை சொல்றேன்.
சொல்லுங்க.
இது புது காரு, நிறுத்தி போட்டு காப்பி கீப்பி சாப்பிட போகும்போது சாவிய வண்டியில வைக்காதீங்க.
ஏன்?
சாவியை எடுத்து பையில போட்டுக்கிட்டு போங்க. இதே மாதிரி சட்டைய போட்டுக்கிட்டு பெரிய இடத்து பசங்க மாதிரி வந்து காரை திருடிட்டு போயிடுறானுங்க. திருட்டு பசங்க.
சரி சரி, எல்லாம் அவங்க
வரட்டுமா?
நல்லதுங்க,
ரெண்டு பேரும் நல்லா சிரிக்கிறீங்க.
நீங்க இறங்குங்க.
டேய் இறங்கடா. உப்பு கிடைச்சா சொல்லி அனுப்புங்க.
சரி போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்க.
டேய், நம்ம நல்ல நேரம் பழைச்சோம். அவங்களுக்கு மட்டும் நம்ம அநியாயம் தெரிஞ்சது என்ன? சரி நம்ம போலாம்.
அவசரம் 100.
அடாடே கண்ணாயிரம். ஓ, வண்டி கிடைச்சிட்டாப்ல இருக்கு. சாமிக்கு நேர்த்திக்கடன்லாம் முடிச்சிட்டீங்க. ஆடாடாடா, ஆண்டவனோட மகிமையே மகிமை தாங்க.
இந்த பாருங்க, இது வரைக்கும் நான் பண்ணாதது கொலை. இப்படி ஏடா கோடமா பேசினீங்க அதையும் பண்ணிடுவேன்.
என்னங்க சொல்றீங்க?
போனவன் போனாண்டிங்கிற மாதிரி போன வண்டி போனதுதான். வண்டி மாத்திரமா போச்சு, எல்லாமே போச்சு. என் தலைய பாரு, என் தலை மாத்திரம் இல்ல, அந்த தலைய பாரு. முடிய இறக்கி வித்துட்டையா.
என்னது முடிய வித்துட்டீங்களா?
ஆமா, முடி வித்த 3000 ரூபாய் மூலதனமா வச்சுதான் புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்க போறாரு.
என்ன தொழிலுங்க?
Barber shop.
நல்ல தொழில். ஆமா, மொட்டையில அம்மாவை ஏன் விட்டுட்டீங்க?
அது நாங்க மொத மொத ஆரம்பிக்க போற கடையில என் கையால குத்து விளக்கு ஏத்தி வச்சு முதல் போனியா நான் மொட்டை அடிச்சுக்கிறேன்னு வினதீர்த்த விநாயகருக்கு வேண்டி இருக்கேன்.
மறுபடியும் வேண்டுதலா? நான் வேண்டுதல் பண்ணித்தான் நாயா பேய அலையிறோம். மறுபடியும் வேண்டுதல்ல, இப்பவே மொட்டை அடிச்சிருவேன் உன்னை.
ஐயோ.